Good morning. எந்திரிச்சாச்சா? ம், தியா பாப்பா எங்க? <laughs> தியா பாப்பா எங்க? முடிக்கோ முடிக்கோ முடிக்கோ. ஆ, எங்க? டிஸ். ஈ. தியா பாப்பா எங்க இருக்காங்க பாத்தீங்களா? இங்கடா காணா. டிஸ். ஈ. மணி என்ன தெரியுமா? மணி 8 மணி. இவ்வளோ லேட்டாவா எந்திரிக்கிறது நீ? ம், மறுபடியும் விளையாடுறியா? தியா பாப்பா எங்க? டிஸ். <laughs> குட்டி பாப்பா எங்க? டிஸ். ஆப்ஸ் ஆப் ஆப் சொல்லு. ஆப். தியா பாப்பா எங்க? முடிக்கோ. ஏய், முடிக்கு முடிக்கு முடிக்குங்க. மூடுப்பா. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், காலையே எவ்வளோ டயர்டாக தூங்கி எழுந்திரிச்சிருக்காங்கன்றது. என்னடா வீடியோ 2-3 நாளாக வரலன்னு கேட்டிங்கன்னா, கொஞ்சம் ஒர்க்கு ஹெவி ஃப்ரெண்ட்ஸ். அதனால் வந்துட்டு வீடியோ எடுக்க டைம் இல்லை. அதனால் சரி இன்னைக்கு நம்ம சேனலில் வீடியோ வருது. எல்லாம் இந்த வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஹாய், என்ன பார்க்குற? மேலே ஃபேன் ஓடிட்டுருக்கு. பாபு பாபு சொல்லு. டேய் குட்டி மேலே பாரு, மூஞ்சி லைட் அடிக்கும். பாய் பாய் சொல்லு. ஐயோ, லைட் அப்படி உத்து பார்க்க கூடாது. ஆ. இங்கே பாரு. ஜஸ்ட் பாய் பாய் பாய். வீடியோ பிடிச்சுன்னா சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஏதோ ஒரு சின்ன வீடியோ. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறோம். <laughs>